நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் ஹைதராபாத் LB நகரைச் சேர்ந்த கவிதா. Sri Paramjyothi Bhagavati Bhagavan என் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளார்கள். இன்று நான் இந்த பூமியில் வாழ்வது இறைவனின் அருளால் மட்டுமே. சமீபத்தில் நான் அனுபவித்த ஒரு அற்புதத்தை பகிர்ந்து கொள்கிறேன். கடந்த 14 ஆண்டுகளாக நான் சொரியாசிஸ் நோயால் அவதிப்பட்டு வந்தேன். இதற்கு முன்னர் சொரியாசிஸ் மற்றும் பிற உடல்நல பிரச்சனைகளுக்கு ஆயுர்வேத பஞ்சகர்மா சிகிச்சையை நான் எடுத்துக்கொண்டேன். பஞ்சகர்மாவிற்கு பிறகு என் உடல்நிலை நன்றாக இருந்தது. ஆனால் தோல் அரிப்பு தொடர்ந்து இருந்தது. ஏதாவது தீர்வை எதிர்பார்த்து ஒன்றன் பின் ஒன்றாக ஏராளமான மருந்துகளை உட்கொண்டேன். ஆனால் சொரியாசிஸ் பாதிப்பு தொடர்ந்து இருந்து வந்தது. என்னால் எந்த வேலையும் செய்ய முடியவில்லை. என் உதவியற்ற தன்மை நாளுக்கு நாள் அதிகரித்தது. அந்த நம்பிக்கையற்ற நிலையில் நான் உதவிக்காக ஸ்ரீ பகவானிடம், பகவான், நீங்கள் என் மகன், நீங்கள் என் உயர்ந்த மருத்துவர், தயவு செய்து உங்கள் தாய்க்கு சிகிச்சை அளித்து அவளுடைய அரிப்பு பிரச்சனையை குணப்படுத்துங்கள் என்று பிரார்த்தனை செய்தேன். தினமும் குறைந்தது 5 நிமிடங்களாவது நான் அவரிடம் பேசுவேன் என்று என் பகவானிடம் உறுதியளித்தேன். உடனடியாக எனது அரிப்பு பிரச்சனை 80% குணமாக்கியது. அந்த அற்புத நாளிலிருந்து நான் தினமும் எனது பகவானுடன் பேசி வருகிறேன். எனது நிலை கிட்டத்தட்ட 90% குணமாக்கிவிட்டது. என்னை குணப்படுத்திய பரம்கருண ஸ்ரீ பரம்ஜோதிக்கு நன்றிகள். எனது தோல் வடுக்கள், காயங்கள் அனைத்தும் கிட்டத்தட்ட மறைந்து விட்டன. இப்போது நான் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறேன். எனது தோல் அரிப்பு என்பது கடந்த கால அனுபவமாக மாறிவிட்டது. அது மட்டுமல்ல, என் வாழ்க்கையில் ஏராளமான அற்புதங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடந்து வருகின்றன. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இது போன்ற உயிர்காக்கும் பரம கருணைக்காக நான் மிகவும் நன்றி உள்ளவளாக இருக்கிறேன்.